பின் வருவனவற்றுள் எது பொய்யான பிரசவ வலியை ஏற்படுத்துகிறது? Answer option A, Braxton Hicks சுருக்கங்கள். கரு கீழ்நோக்கி இறங்குதல் காரணமாக கருப்பை வாய் மற்றும் கலவிக்கால்வாய் விரிவடைவது நியூரோஹியூமோரல் அனிச்சை செயல் எனப்படும். இது டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி, பெர்குசன் அனிச்சை செயல். பின் வருவனவற்றுள் எது கருப்பை வாய் சுரக்கும் கோழைப்பொருளின் வழவழப்பு தன்மையை உயர்த்தி விந்து செல்கள் கருப்பை வாயினுள் நுழைவதை தடை செய்கின்றன? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி, LNG 20 புரோஜெஸ்டாசெர்ட். உலகின் மிகவும் விலைமலிவான விடியற்கால அணையாடை தயாரிக்கும் கருவியை உருவாக்கிய மனிதர் யார்? Answer option C, Arunachala Muruganandam. DNA ரேகை அச்சிடல் தொழில்நுட்பத்தை முதலில் உருவாக்கியவர் யார்? Answer option A, Alec Jeffreys. பின்வரும் தொழில்நுட்பங்களுள் எது ஒரு செல்லிலுள்ள குரோமோசோம் தொகுதியை முழுமையாக பிரித்தெடுத்து அவற்றை இணைகளாக வரிசைப்படுத்துகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, கேரியோடைப்பிங். பின் வருவனவற்றுள் எது குரோமோசோம்களை படமாக காட்சிப்படுத்தலை குறிக்கும்? Answer option C, ideogram. Gene என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? Answer option B, Wilhelm Johannsen. மரபணுக்கள் பல மாற்று வடிவங்களை கொண்டிருக்கலாம். இது டேஷ் என்று அழைக்கப்படும். ஆன்சர் ஆப்ஷன் டி, அல்லீல்கள். RNA உலகம் என்ற சொல்லை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer option C, Walter Gilbert. நியூக்ளியோசோமிற்கான மாதிரியை முன்மொழிந்தவர் யார்? Answer option C, Kornberg. மனித மரபணு ஏறத்தாழ எத்தனை கார இணைகளை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது? Answer option C, 3.10⁹ BP. புரோகேரியோட்டுகளின் படியெடுத்தல் அலகிலுள்ள ஊக்குவிப்பான் பகுதியில் அதிக எண்ணிக்கையிலான அடினைன் மற்றும் தையின் உள்ளன. இப்பகுதி டேஷ் என்று அழைக்கப்படுகின்றது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிரிப்னோபெட்டி. பொறுத்துக. தாது உப்புக்கள் நோய்கள். Calcium rickets, phosphorus osteomalacia, iodine cretinism, இரும்புச்சத்து இரத்த சோகை. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். தன்னிலை காத்தலுக்கு எடுத்துக்காட்டு தருக. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும் போது இன்சுலின் ஹார்மோன் உற்பத்தி செய்யப்படும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையும் போது குளுக்கோகான் ஹார்மோன் உற்பத்தி செய்யப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி, 1 மற்றும் 2.
உணர்ச்சி, தன் விழிப்புணர்வு, ஆளுமை, அறிவாற்றல், தனித்தன்மை மற்றும் மனிதர்களுடனான தொடர்பு போன்ற பண்புகளை கொண்ட ஒரே முதுகு நாணற்ற உயிரி எது? Answer option B octopus. உணவுக்குழலின் நீளம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி 22 சென்டிமீட்டர். இரைப்பை சார் உடற்செயலியலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? Answer option C William Beaumont. மனித உடலானது சாதாரணமாக எந்த வெப்பநிலையில் இயங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி 37 டிகிரி செல்சியஸ். பின்வரும் புழுக்களுள் எது ஃபிலேரியா நோயை ஏற்படுத்துகிறது? Answer option A Wuchereria bancrofti. பொறுத்துக. நோய்கள் நுண்ணுயிரிகள். அமீபிக் சீதபேதி Entamoeba histolytica, malaria Plasmodium, anthrax Bacillus anthracis, வாய் மற்றும் கால் குழம்பு நோய் ஆப்தோவைரஸ். Answer option A. உலகத்தில் முதன் முதலில் HIV எப்போது கண்டு உணரப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1981. பிளாஸ்மா சிறிதளவு காரத்தன்மை உடையது. உயிரற்ற செல் உட்பொருட்களை கொண்டுள்ளது. இது இரத்தத்தில் ஏறத்தாழ எத்தனை சதவீதம் காணப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி 55%. மனித ஆர்பிசி சுவாச நிறமியான டேஷை கொண்டுள்ளதால் இரத்தம் சிவப்பு நிறத்துடன் காணப்படுகிறது. Answer option D haemoglobin. மனிதத்தில் உள்ள இரத்த சிவப்பணுக்கள் சுவாச நிறமியான ஹீமோகுளோபினை பெற்றிருக்கு. அதனால தான் ரத்தம் வந்து சிவப்பு நிறமாக இருக்குது. பின் வருவனவற்றுள் எது வைரஸ் மற்றும் பாக்டீரியா நோய் தொற்றுதலின் போது எதிர்ப்பொருளை உருவாக்குகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி லிம்போசைட்டுகள். பின் வருவனவற்றுள் எதனுடைய எண்ணிக்கை ஒட்டுண்ணி தொற்று மற்றும் ஒவ்வாமை ஏற்படும் போது அதிகரிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஈஸ்னோஃபில்கள். இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தல் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. லியூகோசைட்டோசிஸ். உடலின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தினை முக்கிய சிரைகளான டேஷ் மூலம் வலது ஆரிக்கிள் பெறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். மேற்பெருஞ்சிரை, கீழ்ப்பெருஞ்சிரை, கரோனரி சைனஸ். பின்வரும் வால்வுகளுள் எது வலது ஆரிக்கிள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிள்களுக்கு இடையில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூவிதழ் வால்வு. இயல்பான நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு டேஷ் முறைகள் ஆகும். 70 முதல் 90.
பொறுத்துக. இதய சுழற்சி காலம் ஏட்ரியல் சிஸ்டோல் 0.1 வினாடி, வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் 0.3 வினாடி, வென்ட்ரிகுலர் டயஸ்டோல் 0.4 வினாடி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். பெருமூளையின் அரைக்கோளங்கள் மூளையின் அடிப்பகுதியில் டேஷ் என்னும் அடர்த்தியான நரம்பு திசுக்கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளன. Answer option B, corpus callosum. பின் வருவனவற்றுள் எது உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுகிறது? ஹைப்போதலாமஸ். நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை யார்? Thomas Addison. Pituitary சுரப்பியின் வடிவம் என்ன? பட்டாணி வடிவம்.